வருகின்ற ஈரோடு இடைத்தேர்தலில் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே தலைமை வகித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து களப்பணி ஆற்றுவது என்று முடிவு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மனிதநேய ஜனநாயக கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக தலைமையிலான அந்த இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளருக்கு களப்பணி செய்து பெருவாரியான வாக்குகளில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து அதற்கென்று எங்கள் கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் சையத் முகமது ஃபாரூக் அவர்களின் தலைமையில் தேர்தல் பணிக்குழு ஒன்றையும் நாங்கள் முடிவெடுத்து அறிவித்திருக்கின்றோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது கடந்த 4 ஆண்டுகளாக திராவிட மாடல் அரசு செய்து வரக்கூடிய மக்கள் நலப் பணிகளுக்கு கிடைக்கக்கூடிய மற்றொரு அங்கீகார வெற்றியாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். நாடு தழுவிய அளவில் இந்தியா கூட்டணியின் மீது வெளியிலும் உட்புறத்திலும் விமர்சனங்கள் நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி கட்டுக்கோப்போடு சிறந்த ஒருங்கிணைப்போடு இருக்கிறது என்பதை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வெற்றியின் வாயிலாகவும் நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. நாட்டுடைய நலனிலும் இந்த வெற்றி அடங்கியிருக்கிறது என்ற காரணத்தினால் உறுதியாக வலிமையாக எங்களுடைய களப்பணிகள் அங்கு இருக்கும். பல்கலைக்கழக மானிய குழுவில் தேவையில்லாத திருத்தங்களை மேற்கொள்வதன் மூலம் கல்வியின் தரத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு முயற்சி நடப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். கல்வியின் மாண்பும் பல்கலைக்கழகத்தின் தரமும் கெடாத வகையில் முன்பிருந்த நிலையே தொடர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருச்சியில் அந்த
திருச்சியில்
வேறு கேள்விகள் இருந்துச்சுன்னா கேள்வி.
இடைத்தேர்தலில் வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வந்து அதிமுக போட்டியிடல, அதை தேமுதிக போட்டியிடலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்தல் வந்து சரியான முறையில் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு எடப்பாடி. அதை நீங்கள்
தேர்தல் சரியான முறையில் நடக்காது என்று சொல்வதன் மூலமாக அவர் தேர்தல் ஆணையத்தை அவமதித்திருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி என்பது, அதுவும் குறிப்பாக ஒரு எதிர்க்கட்சி என்பது, களத்திலே நின்று மக்களுடைய உணர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும். வெற்றி தோல்வி என்பது ரெண்டாவது. ஜனநாயகத்தில் ஒரு சமநிலை இருக்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்க்கட்சி களத்தில் நின்று போராட வேண்டும். அவர்கள் பின்வாங்கி இருப்பதன் மூலமாக தங்களுடைய மோசமான தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது.
தோல்வி பயம் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், தோல்வி பயம், தோல்வி பயத்தின் காரணமாக, அது மோசமான தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் அவர்கள் பின்வாங்கி இருப்பதாக நான் கருதுகின்றேன்.
உங்கள் கூட்டணி வந்து இந்தியா கூட்டணியில் 2026 தேர்தல் வரைக்கும் தொடருமா? அப்படி தொடர்ந்தா அந்த தேர்தலில் உங்கள் கட்சி சார்பாக எத்தனை சீட்டுகள் கேட்டு பெறுவீங்க? ஒற்றை இலக்கா இல்லை இரட்டை இலக்கா?
மனிதநேய ஜனநாயக கட்சி இந்தியா கூட்டணியில் இடம்பெற்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் மிக தீவிரமான முறையில் நாங்கள் பணியாற்றினோம். கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் தீவிரமாக பணியாற்றினோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அண்ணா அறிவாலயத்தில் எங்களுடைய கூட்டணி தலைவர் அவர்களை சந்தித்த போது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கான இடப்பகிர்வை நீங்கள் தர வேண்டும் என்று நாங்கள் விண்ணப்பித்தோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எத்தனை இடங்கள் என்பது அந்த தேர்தல் அறிவிப்பு வந்த நேரத்தில் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தான் முடிவு செய்யப்படும்.
இல்லை, நாடாளுமன்றத்திலே சீட்டு தரல, சட்டமன்றத்தில் ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது நாடாளுமன்றத்தில் தொகுதி பெறக்கூடிய அளவுக்கு இன்னும் எங்கள் கட்சி வளரவில்லை, வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். சட்டமன்றத்தில் நிச்சயமாக எங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதை அவரும் சொல்லியிருக்கிறார்கள்.
உங்களுக்கும் பொதுச் செயலாளருக்கும் உள்ள கருத்து சட்டமன்ற தேர்தல் இருக்குமா? நாடாளுமன்ற தேர்தல் வந்து அவங்க வந்து அதிமுக நீங்கள் வந்து திமுக சொன்னீங்க. சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும்?
இல்லை, அவர்களெலாம் கட்சியை விட்டு நீக்கி ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆச்சு, சரியா? அவங்களாம் இப்போ கட்சியில் இல்லை.
இல்லை, அவங்க இப்போ மறுபடியும்
அதனால் ஒற்றை மனிதநேய ஜனநாயக கட்சி ஒரே கட்சி, நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கின்றோம். எங்களுடைய நிர்வாகக்குழு அந்த முடிவை எடுத்திருக்கிறது.
எந்த குழப்பத்தை ஏற்படுத்திருக்கீங்க.
மாதாந்திர மின் கட்டணம் வந்து அமலுக்கு வரும்னு சொல்லி செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டதுக்கப்புறம் ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்தே ரொம்ப நாள் பொறுத்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமா அதே வேலை தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ மக்கள் கோரிக்கை என்னன்னா மாதாந்திர மின் கட்டணங்கிறது இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாதாந்திர மின் கட்டணத்தை கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அமல்படுத்த வேண்டும். ஏன்னா யூனிட்டுடைய அந்த கட்டண மாறுபாடுகள் அது 2 மாதமாக இருக்கின்ற பொழுது பன்மடங்கு பெருகி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையை ஏற்படுத்துகிறது. இது வந்து மக்களுடைய முழுமையான விருப்பம். மக்களுடைய முழுமையான விருப்பத்தை நிறைவேற்றுவது தான் திராவிட மாடல் அரசுடைய ஒரு பண்பாக இதுவரை இருந்து வருகிறது. அந்த வகையில் கண்டிப்பாக மாதாந்திர மின் கட்டணத்தை விரைந்து தாமதமின்றி அமல்படுத்த வேண்டும். ஸ்மார்ட் மீட்டர் என்பதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அதுவே காலதாமதத்துக்கு வழிவகுச்சிடக்கூடாது.
சீமான்
ஆஹா, அதாவது திராவிடத்தை மதிப்பது போல் தமிழ் தேசியத்தையும் மதிக்கின்றோம். ஆனால் தமிழ் தேசியம் என்பது தமிழ் பாசிசமாக மாறிவிடக்கூடாது. தமிழ் தேசியம் என்பது தமிழ் பாசிசமாக மாறிவிடக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை புகழ்ந்து பேசித்தான் தமிழ்நாட்டு மேடைகளிலே வலம் வந்தார். அதனால் தான் அவர் மிகப்பெரிய உச்சத்தையும் எட்டினார் என்பது உண்மை. பெரியாரை புகழ்ந்து பேசி பெரியாருடைய கைத்தடி தான் இலங்கையிலே பிரபாகரன் கையில் துப்பாக்கியாக மாறியது என்றெல்லாம் வசனம் பேசினார். பெரியார் தான் தாழ்ந்து கிடந்த தமிழக மக்களை மூடநம்பிக்கைகளை அகற்றி மீளச் செய்தவர் என்றெல்லாம் பாராட்டி புகழ்ந்து பேசினார். பெரியாரை பற்றி அவர் பேசிய அளவுக்கு வேறு எந்த தலைவரையும் அவர் பேசியிருக்க மாட்டார் என்று கருதுகிறேன். அப்படிப்பட்ட சீமான் அவர்கள் பெரியாரின் கருத்துகளின் மீது மாற்று கருத்து விமர்சனங்களை வைப்பதில் தவறில்லை. ஏனென்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்களை நான் சொல்கிறேன் என்பதற்காக எல்லாவற்றையும் ஏற்க வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்கள், என் கருத்தின் மீது நீங்கள் விமர்சனம் வைக்கும் உரிமையும் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பெரியார் சொல்லாத கருத்துக்களை பெரியார் சொன்னதாக கூறுவது அபாண்டம். பெரியாருடைய கல்லறையை சேதப்படுத்துவதற்கு சமமாகும். அந்த வேலையை நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் செய்தது கண்டிக்கத்தக்கது. யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக அவர் பெரியாரை எதிர்க்கிறார் என்று நாங்கள் சந்தேகப்படுகின்றோம்.
சார், பெரியார் அவரோட கருத்து, அவரோட புக்கை வந்து அரசுடைமையாக்குனாக்கா தான் இந்த விஷயங்கள் வெளியில் வரும்னு சொல்றாரு. அந்த மாதிரி அரசுடைமை ஆக்கணும்னு அவர் கோரிக்கை வச்சிருக்காரு. அவர் சொன்ன கருத்தெல்லாம் சரிதாங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு.
புத்தகத்துல இருக்குன்றாரு,
புத்தகத்தில் இருக்குன்றாரு அவர்.
காட்டட்டும்.
இல்லை, அதுதான் அரசுடைமை பொதுமக்கள் அந்த பொது உடைமை ஆக்குனாதான் பார்க்க முடியுங்கிறாரு அவர்.
காட்ட விட மாட்டேங்கிறாங்க.
இது அந்த பெரியாருடைய அத்தனை புத்தகங்களையும் திராவிடர் கழகம் தங்களுடைய உரிமையாக வைத்திருக்கிறது. பெரியாருடைய குடும்பமும் அந்த அமைப்பில் உள்ளவர்களும் அந்த கோரிக்கையை எழுப்பினார்களே என்று சொன்னால் அரசு அதை கண்டிப்பாக பரிசீலிக்க வேண்டும்.
என்ன பார்த்து
ஆனால் இதை அரசுடைமை ஆக்கினால்தான் நான் ஆதாரத்தை காட்டுவேன் என்பது தப்பித்து போகக்கூடிய ஒரு முயற்சி. கண்டிப்பாக ஆய்வாளர்களை கொண்ட ஒரு குழுவை நியமிக்கட்டும், பெரியார் திடலுக்கு போகட்டும், இவங்க கேட்கக்கூடிய தேதியில் கேட்கக்கூடிய ஆவணங்களெல்லாம் அவர்களும் தரட்டும், ஆய்வு செய்து மக்களுக்கு சொல்லட்டும். நம்ம யார் வேணாம்னு சொல்லலையே.
இல்லை, இப்போ கலைஞரோட புக்கெல்லாம் அரசுடைமை ஆக்கியிருக்காங்க. அந்த வழியில பெரியாரோட புக்கையும் அரசுடைமை ஆக்கினாக்க இந்த இதுக்கெல்லாம் எல்லா
கலைஞருடைய கட்சியினர், கலைஞருடைய குடும்பத்தினர் அந்த கோரிக்கையை வைத்தாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. அதே போன்று திராவிட கழகமும் அவங்களுடைய குடும்பத்தினரும் அந்த கோரிக்கையை வைத்தாங்க, ஏற்றுக்கொள்ள வேண்டியது தானே.
தொடர்ச்சியாக அவர் பேச்சு விமர்சனத்துக்குள்ளாகுது. முஸ்லீம்லாம் எனக்கு ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி பெரியாரோட பேசும்போது நம்ம பெரியார் ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு, முஸ்லீம்களுக்கு என்ன தமிழரா அப்படின்னு சொல்லி கேள்வி விடுதலையில் எழுதியிருக்காரு 64ல. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இஸ்லாமியர்களை இழிவுபடுத்திருக்காரு பயங்கரமா பெரியார்.
இஸ்லாமிய இழிவுபடுத்துற மாதிரி.
அதாவது பெரியார் அவர்களுடைய எல்லா கருத்திலும் நாம் ஒன்றுபட்டு போகவிட முடியாது. அவர் கடவுள் இல்லை என்று சொல்கிறார். அதுக்கு நேர்மாற்றான கொள்கை கொண்டவர்கள் முஸ்லீம்கள். இப்படி முரண்பாடுகளுக்கு மத்தியில் உடன்பாடுகள் என்பதுதான் பொதுவில் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. பெரியார் அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று கோபத்தில் பேசியிருக்கிறார். அதுக்கு சில காரணங்களை விளக்கியிருக்கிறார். திருக்குறளை முழுமையாக ஏற்க முடியாது, காமத்துப்பாலை ஏற்க முடியாது, பெண்கள் குறித்த திருவள்ளுவர் கருத்துக்களை ஏற்க முடியாது என்று சொல்கிறார். கண்ணகியின் மீது தனது விமர்சனத்தை கடுமையாக வைக்கின்றார். இப்படி பெரியாருடைய விமர்சனங்கள் பல நேரத்தில் காட்டமாக இருந்திருக்கிறது. இதே பெரியார் தான் இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து என்று 1949 பேசிய பேச்சு விடுதலையில் இருக்கிறது. திராவிட கழகத்திலிருந்து திமுக உதயமான பிறகு திமுகவுக்கு அந்த நேரத்தில் முஸ்லீம்கள் மிக கடுமையான ஆதரவை நல்கியிருந்தார்கள். அப்போது திமுகவுக்கும் பெரியாருக்கும் கடுமையான முரண்பாடுகள் இருந்த நேரம். அந்த நேரத்தில் அவர் வைத்த ஒரு கருத்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு எத்தனையோ இடங்களில் முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் ஏற்றி போற்றி அவர் பேசியிருக்கிறார். ஓரிரு கருத்துக்களில் முரண்பட்டிருக்கலாம். யார் தான் எல்லா கருத்துலையும் ஒன்றா இருக்க முடியும்? காந்தியடிகள் இருக்கார். காந்தியடிகள் தன்னுடைய மகன் வந்து இஸ்லாத்துக்கு மதம் மாறிட்டார். உடனடியாக மதம் மாற்ற தரஞ்சிட்ட கொண்டு வரணும்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கான காந்தி அந்த ஒன்றுக்கான ஏற்றுற முடியுமா? ஓரிரு கருத்துகள் ஒவ்வொரு தலைவரிடமிருந்தும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுபடும், வேறுபடும். அதில் பெரும்பான்மையான மனநிலை அவரிடம் என்னவாக இருந்தது என்பதுதான் முக்கியம். அந்த அடிப்படையில் பெரியார் அவர்கள் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார், பாசிசத்துக்கும் ஆரியவாதத்துக்கும் எதிராக இருந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அவருடைய கருத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஒன்று, முரண்படக்கூடிய விஷயத்தில் பெரியாரோடு நாமும் முரண்படுகின்றோம். ஆனால் பெரும்பாலான கருத்துகள் சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் ஆதரவாக இருக்கின்ற காரணத்தினாலே நாம் பெரியாரை ஆதரிக்கின்றோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் எனக்கு முஸ்லீம்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி குறை சொல்கிறதா சொல்கிறாங்க. அதாவது முஸ்லீம்கள் மட்டும் அவங்களுக்கு ஓட்டு போடல, நான் வந்து சிறுமைப்படுத்தலை. நீங்கள் சார்ந்த, நீங்கள் பிறந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் உங்களுக்கு முழுமையாக ஓட்டு போட்டார்களா? ஏற்றுக்கொள்கிறார்களா? ஏற்கவில்லை. உங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை பொறுத்து தான் மக்களுடைய ஆதரவு வரும் போகும். சிறுபான்மையின முஸ்லீம்களை பொறுத்தவரை குடியுரிமை கருப்பு சட்டம் இந்தியாவிலே மோடி அவர்களால் கொண்டு வந்த பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்களுடைய வாழ்வுரிமைக்கு, அமைதியான வாழ்க்கைக்கு எந்த கட்சியால் முழுமையான பாதுகாப்பு தர முடியுமோ அந்த கட்சியை ஆதரிக்கிறார்கள். இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வகையில் மற்ற கட்சிகளை விட உறுதியானது, தெளிவானது என்று நம்புகிறார்கள். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியை நம்புகிறார்கள். பீகாரில் லாலு பிரசாத் யாதவை நம்புகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் யாதவ் அவர்கள் நம்புகிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்துடைய அரசியல் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களுக்கு பாதுகாப்பான அரசியல் முகாம் எது என்று தேர்வு செய்து வாக்களிக்கிறார்கள். இது முஸ்லிம்களுடைய அரசியல் நுண்ணறிவை காட்டுகிறது. குடியுரிமை கருப்பு சட்டம், மோடி அவருடைய எதாச்சிகாரம் இவையெல்லாம் வந்த பிறகு இந்தியாவில் முஸ்லிம் சமுதாயம் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய நுண்ணறிவை கொண்டு வாக்களிக்கிறார்கள். இது எப்படி சீமான் அவர்கள் வந்து விமர்சிக்க முடியும்? உங்களுக்கு ஓட்டு போடலங்கிறதுனால உங்களை விமர்சிக்கிறோம், உங்களை எதிர்க்கிறோம், உங்களை திட்டணும்னு அர்த்தம் அல்ல.
வாக்கு அரசியல் என்பது வேறு, அதை தாண்டிய பண்பாடுகள் என்பது வேறு. அவர் நாங்கள் ஏதாவது தனிப்பட்ட முறையில் முஸ்லீம்களை விமர்சிச்சிருக்காங்களா? அவருடைய கட்சியை கவலைப்படுத்தியிருக்காங்களா? இல்லை. உங்களை விட பாசிசத்தை எதிர்ப்பதற்கு திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வலிமையானது என்று நம்புகிறார்கள், அதற்கு ஆதரவளிக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய கடமை செய்யுங்க. எதிர்காலத்தில் எப்படி வேண்டுமானால் நிலைமைகள் மாறலாம். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய சில பேச்சுகளே உங்களுடைய அரசியல் என்பது சிறுபான்மையினருக்கு ஒத்து வராது என்ற முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பாக முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தான்களையும் பிள்ளைகள்னு சொல்லி அவர் தான் பேசினார். அப்படி சாத்தான்களுடைய பிள்ளைகள்னு சொன்னதுக்கப்புறம் அந்த மக்கள் எப்படி அவரை ஆதரிப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இறை தூதரே வந்தாலும் உங்களை திருத்த முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாரு. தேர்தல் அரசியலுக்கும் எதுக்கு இறை தூதருடைய வழிகாட்டலையும் நீங்கள் வந்து சமப்படுத்தி பார்க்குறீங்க? அந்த மக்களுக்கும் வருமா வராதா? உங்களுடைய பேச்சுகள், உங்களுடைய ரைமிங்காக நீங்கள் கைத்தட்டலுக்காக நீங்கள் பேசக்கூடிய அந்த உரையாடல்கள் எல்லாமே இவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது, கோபத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு சிறந்த அரசியல் தலைமையாக அவரை இவர்கள் ஏற்கவில்லை. இந்த நிலையில் இருக்கும்போது எங்களை ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லி வருத்தப்படுறது வந்து உங்கள்கிட்ட தான் அந்த குறைகள் இருக்குது. நீங்கள் தான் காலப்போக்கில் அதை சரி செய்யணும். நீங்கள் சரி செய்தால் மக்கள் அதை பரிசீலிப்பார்கள்.
முஸ்லிம்களால் சிறுபான்மை பாதுகாவலர் திமுக அரசு சொன்னாலும் கூட இந்த கோவை சிறைவாசிகள் விடுதலை இருக்குது, 3.5% இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறது, இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் மாட்டுக்கறி பிரச்சனை, தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சாரங்கள், இந்த மாதிரி வன்முறை தொடர்ந்துட்டு இருக்குது. ஆனால் சிறுபான்மை அரசு திமுக அரசு பாதுகாவலர்னு சொல்கிறீங்க, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் திமுக தான் எங்களுடைய சிறுபான்மை ஒரே பாதுகாவலர் இங்கே நம்ம சொன்னோமா? திமுகவை நாங்கள் நம்புகிறோம், திமுக சிறுபான்மை மக்களை நம்புகிறது. இதுதான் புரிதல், புரிஞ்சுக்கணுங்க. இன்னொன்று, இந்த திராவிட மாடல் அரசில் முஸ்லீம்களுக்கு எதிராக எங்கே வன்முறை நடந்திருக்கு? நீ வன்முறைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க, அதை திரும்ப பெறுங்க. நீங்கள் எங்கே நடந்திருக்கு? குஜராத்தில் வந்து மாட்டுக்கறிக்கு அடிக்கிறாங்களா முஸ்லீம்கள்? அது மாதிரி தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்களா? உத்தரப்பிரதேசத்தில் கும்பல் படுகொலையின் மூலமாக கொலை செய்கிறாங்களா முஸ்லீம்களை? அது மாதிரி இங்கே வந்து தமிழ்நாட்டில் கொலை செய்கிறாங்களா? பீஃப் கடை பிரச்சனை வந்து கோயம்புத்தூரில் உடனடியாக அதிகாரிகள் போய் நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா? ஏன் இல்லாத ஒன்றை நீங்களே வந்து கருத்தை உருவாக்குறீங்க? 3.5% இடஒதுக்கீடை உயர்த்தணும்னு சொல்லி எல்லாருடைய கோரிக்கை. 3.5% இடஒதுக்கீடு தந்தது இவர்கள் தான். இவர்களை உயர்த்துவார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து கோவை சிறைவாசிகள் விஷயத்தில் அதிமுக ஆட்சியில் சில முன்முயற்சிகள் எடுத்தாங்க. ஆனால் முழுமையான நடவடிக்கைகள் வந்து இந்த ஆட்சியில் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அவ்வளோ பேர் வந்து சிறை விடுப்பில் வந்திருக்காங்களா இல்லையா? ஒன்றன் பின் ஒன்றாக அவருடைய விடுதலை சாத்தியமாகிட்டு இருக்கா இல்லையா? படிப்படியாக தாங்க சில விஷயங்களை செய்ய முடியும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குன்னு சொல்லி சில நிர்பந்தங்கள் உண்டு. நினைச்சதையெல்லாம் செஞ்சிட முடியுமா? நான் கொடுக்கக்கூடிய எல்லா கோரிக்கையும் அவரால் எந்த அரசும் செஞ்சிட முடியுமா? படிப்படியாக தான் செய்வாங்க. அதற்காக உடனடியாக இவர்களை தூக்கி எறிஞ்சிட்டு இவர்களோட ஒரு மாற்று தேடிப்போங்க அப்படின்னு சொல்கிறது சிறுபான்மை மக்களை தற்கொலை பாதையின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு சமமாகும். சிறுபான்மை மக்களுக்கு ரொம்ப நுட்பமாக, முன்பு மாதிரிலாம் இல்லைங்க. குடியுரிமை கருப்பு சட்டத்துக்கு முன்னாடி நிலைமை வேறு, சிஏஏ சட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அரசியல் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் சிறுபான்மை மக்களுக்கு யார் நம்முடைய நண்பர்கள், யாரால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று எல்லா உண்மைகளும் தெரியுது. அதற்காக மற்ற கட்சியினர் அவர்கள் எதிரிகளாக கருதுவதில்லை, தவறானவர்களாக கருதுவதில்லை. இவர்களை விட, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி இருக்குது, இவங்கள்ட்ட கை துப்பாக்கி தான் இருக்குது நமக்கு பாதுகாவலர்களாக. இன்னொரு பெரிய கட்சி இருக்குது, அந்த கட்சியில் இயந்திர துப்பாக்கி இருக்குது. நமக்கு பாதுகாப்பு கை துப்பாக்கி வச்சிருக்கிறவரா இயந்திர துப்பாக்கி வச்சிருக்கிறவங்க நான் பார்க்குறாங்க. இயந்திர துப்பாக்கி வச்சிருக்கிறவர்கிட்ட வந்து பாதுகாப்பு அதுவும் கிடைக்குன்னு சொல்லி அவர்கள் ஆதரிக்கிறாங்க, அடைக்கலம் தேடுறாங்க. இதை வந்து இப்படி தான் புரிந்து கொள்ளணும்.
சமீப காலமாக பெரியாரிசம் வந்து கடும் விமர்சனத்துக்கு ஆளாகுது, பெரியாரிசம். அதை பெரியாரை மறைக்கிறதுக்கான நடவடிக்கையை பின்புலமாக யார் இருக்கிறது? சீமான் அது கருவியை பயன்படுத்துறாங்க.
அதாவதுங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தந்தை பெரியாரோடைய எல்லா கொள்கையிலும் எல்லோரும் ஒத்து போக முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் ஒப்பீட்டளவில் சமூக நீதிக்காக, தமிழர்களுடைய மேம்பாட்டுக்காக, தமிழ்நாட்டுடைய நலன்களுக்காக அடிப்படை வழித்தடங்களை ஏற்படுத்தியது தந்தை பெரியார் அவர்கள் தான். அதனால் வந்து பெரியார் அவர்களை நிராகரித்து விட்டு தமிழ்நாட்டில் யாராலும் அரசியல் செய்ய முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. தேசிய அளவில் காந்தியடிகளை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க, காந்தியடிகளை பொதுமக்களுடைய மனநிலையிலிருந்து மறைக்க நினைக்கிறாங்க. தமிழக அளவில் அதே போன்று தந்தை பெரியாரை சிறுமைப்படுத்த நினைக்கிறார்கள், பொதுமக்கள் மனநிலையிலிருந்து அவரை அகற்ற அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேசிய அளவில் காந்தியடிகளை ஒரு காலத்திலும் மக்களுடைய மனங்களிலிருந்து மாற்றி அமைக்க முடியாது, அழிக்க முடியாது. அதே போன்று தான் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த சமூக நீதி பார்வைகளை, அழுத்தமான தாக்கங்களை நிச்சயமாக யாராலும் மறைக்கவே முடியாது. பெரியாரை நீங்கள் சிறுமைப்படுத்தலாம், நீங்கள் சிறுமைப்படுத்த சிறுமைப்படுத்த பெரியாரை பற்றி அதிகமான முறையில் வாத பிரதிவாதங்கள் உருவாகி ஆய்வுகள் நடக்குது. அதிகமான இளைஞர்கள், புதிய தலைமுறையினர் பெரியாருடைய கருத்துக்களை போய் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுது. பெரியாரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு இத்தகைய விமர்சனங்கள் உதவுகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அவர் சொல்லாததை சொன்னதாக அவதூறு பரப்புவது நாகரிகம் அல்ல, நியாயமும் அல்ல. சீமான் யாரையோ திருப்திப்படுத்த இத்தகைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கு, போஸ்கோலேருந்து எல்லாமே ஓரளவு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த பல்கலைக்கழக பிரச்சனைக்கு அப்புறம் அது அதிகமாக அதில் தெரிவிக்கப்படுது, கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது, குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்போ இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட சட்டங்கள் வந்து கடுமையாக்கணும்னு தான் எல்லா மக்களின் கோரிக்கையாக இருக்குது. எப்படி இருக்குது?
அதாவது அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு ஏற்படுத்தப்பட்ட பங்கம் என்பது எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத, கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு இப்படி நடந்துச்சுன்னா விடுவோமா? அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த ஒன்றை மையமாக வைத்து என்னமோ தமிழ்நாடு முழுக்கவே அது மாதிரியான சம்பவங்கள் நடப்பது போல் சித்தரிப்பது வந்து நியாயம் அல்ல. இன்னொன்று, ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதியை ஏற்கனவே நீதிமன்றம் அழகாக சுட்டி காட்டியிருக்கு. அதை தடுக்க வேண்டும், இனிமேல் நடைபெறாமல் அவற்றை முடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அணுகாமல் இதை எப்படி அரசியல் பயப்படுத்தி எப்படி அரசியல் ஆதாயம் பெறுவது என்ற நோக்கிலே செயல்படுவது தவறு என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அப்படி தான் அதை பார்த்துக்கணும். இது எந்த ஆட்சி எந்த எதிர்க்கட்சின்னு அப்படிலாம் சொல்ல, பொதுவாக நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஏன்னா பெண் என்பது ஒரு கண்ணியத்திற்குரிய ஒரு இடத்தில் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு உயிர். அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து எதிராக நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சட்டங்களை கடுமைப்படுத்துவது, தண்டனைகளை அதிகப்படுத்துவது என்பது தவறே இல்லை. அது மிகச் சரியானது என்று நான் வரவேற்கின்றேன். இன்னும் அதிகபட்சமான நடவடிக்கைகளை எடுத்தாலும் மனிதநேய ஜனநாயக கட்சி அதை வரவேற்கும். காரணம் என்னவென்று சொன்னால், பெண்களுடைய பாதுகாப்பில் தான் சமூகத்துடைய நாகரிகம் அடங்கியிருக்கிறது.
சார், லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் சார். தமிழகத்தோட கடன் வந்து 8 லட்சம் கோடிக்கு மேலே வந்துருச்சு. இப்போ இலவசங்கள் குறைக்கணுங்கிற ஒரு இது இருக்குது. அதே போல் இப்போ மாதம் இது ஒவ்வொரு பொங்கலுக்கும் 1000 ரூபா தொகுப்பு தருவாங்க. அந்த கடன் தொகையை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் எதுவும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு பல நெருக்கடி உண்டு. அதுவும் இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து ஒன்றிய அரசோடு பல விஷயங்களை முரண்படுகின்ற காரணத்தினால நியாயமாக வரக்கூடிய வரி வருவாயே இங்கே குறைக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால் இவர்களுக்கு ஒரு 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 நிதி நெருக்கடி ஏற்பட்ட காரணத்தினால்தான் இவ்வாண்டு அந்த பொங்கல் பரிசு தொகையை கொடுக்கவில்லை என்று நான் அறிகின்றேன். வாய்ப்பு இருந்தால் அதை கொடுப்பதற்கான முன்முயற்சியில் எடுக்க வேண்டும். இன்னொன்று, இந்த இலவசங்களே வேணாம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லா இலவசங்களையும் சொல்லிட முடியாது. பொங்கல் போன்ற ஒரு தமிழர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளில் இப்படிப்பட்ட அன்பளிப்புகள் அவர்களுடைய பணத்திலிருந்து தானே அது அவர்களுக்கு போகுது. அப்படிப்பட்ட அன்பளிப்புகள் அவர்கள் கொடுப்பதன் மூலம் அந்த மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எனவே தேர்தல் கால அறிவிப்புகள் என்பது வேறு, பண்டிகைகளின் போது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகள் என்பது வேறு. இது ரெண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. சரியா?
சார், திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வு வந்து நாங்கள் முற்றிலுமாக நாங்கள் நீக்கிடுவோம் அப்படின்னு கொடுத்தோம். அதை நிறைவேற்றல. எத்தனை காலங்கள் தான் மக்களை ஏமாற்ற முடியும்? அந்த பாடல் வரியை கோட் பண்ணி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நேற்று ட்வீட் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து திமுகவை நேரடியாக விமர்சனம் செஞ்சு வராரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது யாரும் அரசியலுக்கு வரலாம், எந்த துறையை சேர்ந்தவர்களும் வரலாம், அது வேறு விஷயம். ஆனால் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது. திமுகவை எதிர்த்தால்தான் அவர்களால் இனி அரசியல் செய்ய முடியும். இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ திமுக என்ன சொன்னிச்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னது. எந்த தமிழ்நாடு ஆட்சின்னு சொல்லலை, தமிழ்நாடு ஆட்சியிலிருந்து கோரிக்கையை வலுப்படுத்துவோம். மத்தியில் அவர்கள் சுட்டிக்காட்டி அதுதான். ஆனால் மத்தியில் அவர்கள் எதிர்பார்த்தது போல் ஆட்சி அமையலை. அதனால் அவர்கள் நினைத்தது நடக்கலை. ஆனால் தமிழ்நாட்டில் பொதுவாக ஏற்படுத்தப்பட்ட நீட் எதிர்ப்பு போராட்ட கருத்துகள் மகாராஷ்டிரா, கர்நாடகா, ராஜஸ்தான் போன்ற பிற மாநிலங்களிலும் எதிரொலித்து அது நாடு தழுவிய கோரிக்கையாக மாறுகிறதா இல்லையா? இந்த கோரிக்கை நாடு தழுவிய கோரிக்கையாக மாறுகின்ற பொழுது எதிர்காலத்தில் சாத்தியமாகும். என்ன அவங்க எதிர்பார்த்து உடனடியாக நடக்காமல் போயிடுச்சு. அது நமக்கும் ஒரு வருத்தம் தான். அதுக்கு ஆட்சி அமையல மத்தியில்.
சார், திமுக எந்த இடத்துலையும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்போம்னாங்க.
நாங்கன்னு சொன்னால்
ரகசியம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அது என்ன ரகசியம் தான் எல்லாரும் கேட்குறாங்க.
இல்லை, அதாவது என்னன்னு சொன்னோம்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தான்னு சொல்கிறது அந்த ஆட்சியில் அவர்கள் யூபிஏ கவர்மெண்ட்டில் பங்கெடுத்தது போன்ற ஒரு நிலைப்பாட்டை தான் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும். அந்த கூட்டணி ஒரு ஆட்சி ஒரு அமையும், அந்த ஆட்சியில் நாங்கள் அதை சாதிப்போம் என்பதை தான் நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதை தான்
இல்லை,
இல்ல, இது வரைக்கும்
அவங்க சுட்டி காட்டுறாங்க.
புரிய வைக்கல அவங்க யாருக்கும்.
அவங்க அன்னைக்கே அப்படி சொல்லவே இல்லையே.
யாரு?
அவங்க இப்ப நீங்க சொல்றீங்க, அப்ப அன்னைக்கு அவங்க திமுக சொல்லவே
அவங்க யாரும் அப்படி சொல்ல முடியல, புரிய வைக்கல மக்களுக்கு.
அவங்க
அந்த மாதிரி ஆட்சி அமையணும்.
பாருங்க, இல்லை இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கனிமொழி சொன்னாங்க,
தொடர்.
மத்தியில இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நீட்டை ஒழிப்போம் யாரும்
இல்லை இல்லை, அவங்க சொன்னதனுடைய அர்த்தம் இதுவாகத்தான் இருக்குது என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, உங்க கருத்து.
இல்லை இல்லை இல்லை, அதாவது அந்த கட்சியில் அறிவித்ததை வந்து அவர் தான் சொல்லணும். நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, நான் இதுவாகத்தான் இருக்குங்கிறது என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், யூகத்தை சொல்கிறேன். சரியா?
அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக ஒரு ஸ்கீம், பென்ஷன் ஸ்கீம் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆனால் அது ஊழியர்கள் மத்தியில், அரசு ஊழியர்கள் மத்தியில் அது ஒரு பெருசாக ஒரு இம்பாக்ட் உண்டாக்கல. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது விஷயமாக மக்களிடையே இருவேறு கருத்துகள் இருக்கிறது. நானும் இந்த கருத்துக்களை வந்து கேட்டறிந்து தான் வர்றேன். இது சரியா தவறா, இது அதிகபட்சமா அல்லது நியாயமற்றதா அல்லது நியாயம் உள்ளதா என்ற வாத பிரதிவாதம் நடந்து வருகிறது. பொறுமையாக இன்னொரு முறை உங்களுடைய இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன். ஏன்னா எடுத்த கேள்வி பதில் சொல்ல முடியாத ஒரு விஷயம் அது.
கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் வந்து இப்போ டாஸ்மார்க் அதிகமாக இருந்துச்சு, அதை குறைக்கணும்னு சொல்லி திமுக பல்வேறு கட்ட போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இப்போ சந்து கடை மாதிரி அங்கங்கே ஓப்பன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கஞ்சா போதைப் பொருள்லாம் அதிகமானதுனால அதிக குற்ற சம்பவங்கள் நடக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விஷயமா ரெண்டு கேள்வி வச்சுருக்கீங்க. ஒன்று, டாஸ்மார்க் கடைகள் அதிகரிக்கப்படுவதோ அல்லது அதனுடைய விற்பனை வருவாய் உயர்த்தப்படுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவதையோ நாங்கள் முழுமையாக ஏற்கவில்லை. 100% பூரண மதுவிலக்கை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அது உடனடியாக சாத்தியமில்லை என்று சொன்னால் படிப்படியாக அதனுடைய எண்ணிக்கைகளை, கடைகளுடைய எண்ணிக்கைகளை குறைக்க வேண்டும், நேரங்களுடைய குறைவை அதிகரிக்க வேண்டும்.
அதிமுக ஆட்சியில் படிப்படியாக குறைச்சாங்க, ஆனால் இப்போ அதிகரிச்சுட்டு இருக்காங்க.
அதை ஏற்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன்ல, எந்த விதத்தையும் ஏற்க முடியாதான் நான் சொல்கிறேன். நான் ஆதரிக்கலை. நான் டாஸ்மார்க் கடைகள் படிப்படியாக மூடப்படுவதற்கான முன்முயற்சிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எடுக்க வேண்டும். இப்படி எடுக்கும்போது தமிழ்நாட்டு தாய்மார்களுடைய அதிகபட்ச ஆதரவை இவர்கள் பெற முடியும். அரசியல் ரீதியாகவும் பெரிய நன்மை இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த கஞ்சா அபின் போதை மருந்துன்னு சொல்கிறீங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க. இது ஏதோ இந்த திமுக ஆட்சியிலேயோ ஒரு அண்ணா திமுக ஆட்சியிலேயோ வந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நான் பொதுவாக ஏற்றுக்கொள்வதில்லை. என்று ஜல்லிக்கட்டு போராட்டம் மிகுந்த எழுச்சியோடு சென்னை மெரினாவில் நடைபெற்றதோ அதன் பிறகுதான் தமிழ்நாட்டுடைய நகரங்களில் தொடங்கி இப்போது கிராமங்கள் வரை ஊடுருவி இருக்கிறது கஞ்சா அபின் போன்ற பொருள்கள். இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் சதி இருப்பதாக கருதுகின்றோம். பஞ்சாபில் அங்கு பஞ்சாபியரிடம் இருந்த ஒரு மாநில அளவிலான விழிப்புணர்ச்சியை முடக்குவதற்கு திட்டமிட்டு அங்கு கஞ்சா, போதை, அபின் போன்ற பொருள்கள் பரவ செய்யப்பட்டு அந்த இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு மூளைத்திறன் இழப்புக்கு ஆளானார்கள். இது உண்மை. பஞ்சாபுக்கு சென்ற பல பத்திரிகை நண்பர்கள், அரசியல் நண்பர்களிடம் சொன்ன செய்தி. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு தமிழ்நாட்டு இளைஞர்களையும் மாணவர்களையும் மதிமயங்க செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு ஒரு மிகப்பெரிய சதியின் பின்னணியில்தான் இவை பரப்பப்படுவதாக நான் கருதுகின்றேன். இது வந்து ஜல்லிக்கட்டுலேருந்து சொல்கிறேன், எந்த ஆட்சியும் நான் சொல்கிறேன், நல்லா புரிந்துக்கணும்.
சார், ஜல்லிக்கட்டு வந்து பர்டிகுலராக இந்த கட்சிக்காரங்க தான் கற்றுக்கிட்டு எல்லாமே
இல்லை, அதான் சொல்கிறேன், ஜல்லிக்கட்டு அதுதான் சொல்கிறேன். தமிழ்நாட்டுடைய மாபெரும் மக்கள் எழுச்சியை, விழிப்புணர்வை எதிர்காலத்தில் சீர்குலைக்க வேண்டும் என்ற மாபெரும் சதி திட்டத்தோடு இந்த வேலைகள் ஒரு மிகப்பெரிய பின்னணியோடு நடைபெறுவதாக நான் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றேன்.
யாரு செய்யறாங்க? மத்திய அரசு செய்யுதுன்றீங்களா?
அந்த பின்னணி யாருன்னு
சார், நான் சொல்லிட்டேன், ஆதாரம் இல்லாமல் சில விஷயங்களை பத்திரிகை சந்திப்பில் சொல்லிடக்கூடாது. அப்புறம் நீங்களே ஆதாரம் கேட்பீங்க. ஆதாரம் சொன்னால் எங்களுக்கு சங்கடம், சந்தேகிக்கின்றோம்.
தீவிரவாதிகள் பண்றாங்களா இல்ல அரசு பண்ணா?
சார், ஒரு மாபெரும் சதி இருக்குது சார். இதை வந்து அரசு தான் கண்டறியணும். மூளைக்கு மூளை வந்து இன்னைக்கு கஞ்சாவும் அபினும் வந்து புழங்குகின்ற போது இளைஞர்களுடைய மனித வளம், மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. இதை வந்து நம்ம அரசியலாக பார்க்க வேண்டியதில்லை. இது உங்கள் வீட்டு பிள்ளை, என் வீட்டு பிள்ளை, நம் வீட்டு பிள்ளை, எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. நாம் எல்லாரும் எல்லா துறையும், அரசியல் துறைகள், பத்திரிகை துறையினர், மாணவர் அமைப்பினர், இளைஞர் அமைப்புகள், சமூக ஆளுமை எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு முன்முயற்சி. எதிர்கால தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்தணும். இந்த ப்ரெஸ் மீட் வாயிலாக நான் பெற்றோர்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு பள்ளிக்கூட பைகளை சோதிங்க, வாட்ஸ்அப்பை வந்து சோதிங்க. ஏன்னு சொன்னோம்னா அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் தவறானவர்கள் ஊடுருவி இத்தகைய வேலைகளை செய்துவிடக்கூடாது என்ற கடமையை வீட்டிலிருந்து நாம் செய்ய வேண்டும். அதே போன்று ஆசிரியர்களும் அதை செய்ய வேண்டும். இது எங்களுடைய விண்ணப்பம். இது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
அந்த வசீமா என்ற ஒரு சகோதரி உங்கள் திருச்சியை சேர்ந்தவங்க. திருச்சி அருகே வந்து புலிவலம் என்ற சிறிய கிராமத்தில் வந்து ஒரு ஏழ்மையான பின்னணியில் பிறந்த சகோதரி வந்து
ஆசிய
வசீமா அவர்கள். அவங்க வந்து இந்த ரோல் பால் விளையாட்டில் வந்து இந்திய அணியின் சார்பில் பங்கேற்று சாம்பியன் பட்டம் பெற்றிருக்கிறாங்க, தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறாங்க.
தங்கப்பதக்கம்.
இன்னொரு பையன் வாங்கிட்டாங்க, இன்னொரு பையன் வாங்கிட்டாங்க.
தமிழ்நாடு அரசு
இன்னொரு பையன் சந்திரசேகர்.
அப்படியா?
ஆமாம், அது அவரோட சேர்ந்து இன்னொரு ஆண், பெண் தரப்புல அவங்க, ஆண் தரப்புல அவங்க.
பெண் தரப்பில் வந்து வசீமா, ஆண் தரப்பில் வந்து சந்திரசேகரன். இந்த இருவருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய எதிர்காலத்தை கருத்திலே கொண்டு ஊக்கத்தொகை தலா 1 கோடி ரூபாயை வழங்க வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாதிரி கந்து வட்டியின் கொடுமையினால.